பார்ட் 1 பார்க்கல அப்படின்னா கமெண்ட்லேயும் லிங்க் கொடுக்குறேன், அது இல்லாமல் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன், ஓகேங்களா? பார்ட் 1 பார்த்தீங்க அப்படின்னா 2 இயர்ஸுக்கு முன்னாடி எடுத்தோம். ஸோ அவரோட காதல் என்னதான் ஆச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்ட் 2 எடுத்துருவோம், ஓகேங்களா? அந்த லிங்க்கு மறக்காமல் கீழே இருக்குது, போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். அப்போனா தான் இந்த ஸ்டோரி உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதே மாதிரி உங்கள் லவ் ஸ்டோரியும் நம்ம சேனலில் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு மறக்காமல் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ப்ரோ, நம்ம சேனலில் Subscriber love story அப்படின்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி பார்ட் 1 போட்டிருக்கோம்ல ப்ரோ, உங்கள் லவ் ஸ்டோரி.
ம். ஆமாம் ப்ரோ.
அதுக்கப்புறம் உங்களோட லைஃப்பில் லவ் என்ன ப்ரோ ஆச்சு? நீங்கள் ஒட்டுக்கா சேர்ந்துட்டீங்களா ப்ரோ?
இல்ல ப்ரோ.
ஏன் ப்ரோ என்னாச்சு?
சேர முடியாம போயிடுச்சு. ஏன்னா அவங்க வந்து கமிட் ஆயிட்டாங்க வேற ஒரு பையன் கூட.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க? நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு தெரிஞ்சுமா?
ஆ ஆமா. வெயிட் பண்றேன்னு தெரியும். அப்படி இருந்துமே இந்த மாதிரி நான் லவ் பண்றேன் ஒரு பையனை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
உங்ககிட்டயே டேரெக்டாக சொல்லிட்டாங்களா இல்லை உங்களுக்கா தெரிய வந்ததா ப்ரோ?
ம். இல்ல இல்ல. என்கிட்ட டைரக்டா சொல்லிட்டாங்க.
உங்களுக்கு கஷ்டமா இல்லையா ப்ரோ?
கஷ்டமா இல்லையா ப்ரோ? கஷ்டமா இல்லையான்னு எப்படி கேட்குறீங்க? கஷ்டம் மட்டும் தான் ப்ரோ இருந்துச்சு. ரொம்ப கஷ்டமா இருக்கும் ப்ரோ. எப்படி சொல்றது? ரொம்ப என்னால சொல்றதுக்கு எப்படி உங்ககிட்ட நான் சொல்றதுன்னு தெரியல. ஆனா ரொம்ப ரொம்ப நான் கஷ்டப்பட்டேன் ப்ரோ. ரொம்ப எப்படி சொல்றதுன்னா ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருந்துச்சு ப்ரோ. அதான் என்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அந்த மாதிரி நான் இப்படி நடக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை ப்ரோ. எப்பயுமே இந்த மாதிரி நினைச்சதே இல்லை. நான் நினைச்சது ஒண்ணு, ஆனா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை இந்த மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி.
ம்
ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு ப்ரோ. வெறுத்துட்டேன் உண்மையிலே.
சரி விடுங்க ப்ரோ, ஃபீல் பண்ணாதீங்க. இப்போ கடந்து வந்துட்டீங்களா ப்ரோ?
எப்படி ப்ரோ அவ்வளோ ஈஸியாக கடந்து வர முடியும்? அந்த மெமரிஸ்லாம் இருக்கு. பட் இருந்தாலும் அப்படியே அப்படியே இருக்கேன் ப்ரோ. அந்த மெமரிஸோடய தான் இருக்கேன். மற்றபடி
ஆக்சுவலி நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு தெரிஞ்சு அவங்க வேற ஒரு பர்சன் கூட கமிட் ஆனதில் உங்களுக்கு ஏதாவது அவங்க மேலே கோவம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை ப்ரோ, எனக்கு கோவம் இல்லை. ஏன் கோவம் இல்லைன்னா, இப்போ எனக்கு வந்து அவங்கள பிடிச்சிருக்குன்னும் போது அவங்களுக்கு வந்து இன்னொரு பர்சனை தானே பிடிக்குது. இப்போ எனக்கு பிடிச்சிருக்க மாதிரி அவங்களுக்கு பிடிச்சிருக்கும் போது அது அவங்களோட உரிமை தானே.
கரெக்டு தான் ப்ரோ.
அதனால வந்து நான் அவங்க மேலே கோவப்படல ப்ரோ. சரி ஓகே, சரி இருந்தாலும் எனக்கு வந்து அவங்கள ரொம்ப பிடிக்கும் ப்ரோ. அதனால அவங்க மேலே எனக்கு கோவம்லாம் வரல. வந்து கஷ்டமாக தான் இருக்கு எனக்கு.
ம்
சரி என்ன, சரி ஓகே, அவங்க ஹாப்பியாக இருந்தால் ஓகே தான் அப்படின்ற மாதிரி.
ம் சரி விடுங்க ப்ரோ, ஃபீல் பண்ணாதீங்க.
அப்படியே.
என்ன இருந்தாலும் உங்கள் நல்ல மனசுக்கு ஒரு நல்ல பொண்ணு கண்டிப்பாக கிடைப்பாங்க.
ஏன் ப்ரோ நீங்கள் வேற.
வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சேராத காதல் தான், ஆனாலும் தீராத காதல் மாதிரி இருந்திருக்கு. பட் எல்லா காதலும் நிறைவேறதில்லை, அதாவது சேர்றதில்லை அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வீடியோலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அவரோட மனசுக்கு கண்டிப்பாக அவருக்கு ஒரு நல்ல பொண்ணு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். எல்லாமே ஒரு நாள் மாறும் ப்ரோ, கண்டிப்பாக ஒரே நாளில் எல்லாம் மாறிடாது.